பள்ளிகளில் ஆண்டு விழா நடத்த 14 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. பள்ளிக்கல்வித்துறை உத்தரவு. அமைச்சர்கள் பொதுமக்கள் முன்னிலையில் நிகழ்ச்சி நடத்த ஆணை. இந்தியாவில் 18 வயதிற்கு உட்பட்டவர்கள் சமூக ஊடக கணக்குகள் தொடங்க பெற்றோர்களின் ஒப்புதல் தேவை. ஒன்றிய அரசின் டிஜிட்டல் தனிநபர் தரவு பாதுகாப்பு சட்ட வரைவு விதிகளில் தகவல். அரிய வகை முகச்சிதைவு நோயால் பாதிக்கப்பட்ட சிறுமி தான்யாவின் குடும்பத்திற்கு குடியிருப்பு ஆணையை வழங்கிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு சிறுமியின் குடும்பத்தினர் நன்றி. 1.5 ஆண்டுகளாக பற்றி எரியும் மணிப்பூருக்கு பிரதமர் மோடி செல்லாதது ஏன்? காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே கேள்வி. அரசியல் அமைப்பு குற்றத்தில் இருந்து ஒருபோதும் தப்பிக்க முடியாது என காட்டம். ரயில்வேயில் லெவல் 1 பதவிகளுக்கான குறைந்தபட்ச கல்வி தகுதி தளர்வு. 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்கள் விண்ணப்பிக்கலாம் என ரயில்வே வாரியம் அறிவிப்பு. அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கில் தொடர்புடையவர்களுக்கு உரிய தண்டனை பெற்றுத்தரப்படும். நாடாளுமன்ற திமுக குழு தலைவர் கனிமொழி MP பேட்டி. மணிப்பூர் கலவரம் குறித்து பிரதமர் மோடி மௌனம் காப்பது ஏன் என்றும் கேள்வி. விடுமுறை நாளை ஒட்டி சென்னை மலர் கண்காட்சிக்கு வருவோர் எண்ணிக்கை அதிகரிப்பு. பல்வேறு வண்ணங்களில் பூத்து குலுங்கும் மலர்களை ஆர்வத்துடன் கண்டு ரசித்த குழந்தைகள், பெண்கள். இந்தியாவிற்கு எதிரான 5வது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி முதல் இன்னிங்ஸில் ஆஸ்திரேலியா 181 ரன்களில் ஆட்டமிழப்பு.